வணக்கம், உங்கள் மீனவன். எப்பவுமே ஒரு கூடை எடுத்து அந்த கூடைக்குள்ள ஒரு 5 மீனோ ஒரு 6 மீனோ அந்த மீன்களை எடுத்து வச்சுட்டு அந்த மீன்களை பற்றி ஒரு தகவல் சொல்லுவேன். இன்னைக்கு அப்படித்தான் ஒரு 5-6 மீன் பெரிய சைஸ் மீனை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே சின்ன சைஸ் மீனை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த மீன்கள் எப்படி சாப்பிடலாம், இதோடைய தகவல் சொல்ல போகிறேன்.
வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்துக்கிட்டு நம்ம உங்கள் மீனவன் கடை திறக்கிறோம். கண்டிப்பாக மறக்காமல் வந்துடுங்க. முதல்ல வர்ற 100 நபருக்கு வந்துக்கிட்டு ப்ளூ கிராப் நண்டு வந்து அரை கிலோ ஆஃபராக கொடுக்குறோம். அதில் நீங்கள் அந்த கடை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணிக்கிறங்க.
முதல்ல நம்ம பார்க்கறது வந்து கிளி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை கிளி மீன் சொல்றாங்கன்னா, இதோடைய வாயை பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கிளி <laughs> அந்த கிளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளிக்கு இருக்கிற மாதிரியே வாய் இருக்கும்.
சரியானோடி கிழிக்குமோ?
அதே மாதிரி இந்த மீன்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. எப்படி கிளியிலேயே நிறைய வகைகள் இருக்கும், அதே மாதிரியே இந்த மீன்கள்லயும் நிறைய இருக்கும். நம்ம கொண்ட வச்ச கிளியெல்லாம் பார்த்துருக்கோம்னா அதே மாதிரி கொண்ட வச்ச கிளி மீன்லாம் இருக்கும். அப்படி மீன் தான் இந்த மீன். இந்த மீன்ல இந்த கலரை பார்த்துக்கிறீங்க. இது வந்து இந்த கலர்ல இருக்கிற மீன் தான் நம்பர் 1 மீன் சொல்லுவாங்க. ஏன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இப்படி கலர் மாற மாற அது வந்து கேட்டகரி மாறும். அதுல இது நம்பர் 1. இது வந்து அதிகமாக வெளிநாடு ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்தில் 100க்கு 100% வெளிநாடுல ஏற்றுமதி பண்ணிக்கிட்டாங்க. மேக்சிமம் இந்த மீன் வந்து எப்படி எடுப்பாங்கன்னா, ஒரு 450 கிராம்ல இருந்து 2 கிலோ வரை இருந்துச்சுன்னா அது எக்ஸ்போர்ட்ல நம்பர் 1ன்னு சொல்லி எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த 450 கிராம் கீழே போச்சுன்னா நம்பர் அது செகண்ட் ரகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 2 கிலோக்கு மேலே போயிட்டாலும் அதை செகண்ட் ரகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதை வந்து எப்படி எடுப்பாங்க. நான் சொல்றது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னே 1 கிலோ 800 ரூபாய்க்கு எடுத்தாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ வந்துக்கிட்டு இது வந்து நம்ம லோக்கல் மார்க்கெட்ல நம்ம மக்களுமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ இது நம்ம கடைகள்லையுமே வரும். எல்லா இடங்களுக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மீனாக ஆயிருச்சு இந்த மீன். நீங்க இந்த மீன் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு தடவை இதை சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கறி வந்து அப்படியே லேயர் லேயராக ரொம்ப அழகாக இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கர் போடுறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர். மெயினாக கிளி மீன் புட்டு செஞ்சு பாருங்க, அப்படியே அவ்வளோ அழகா இருக்கும் இந்த மீனில் புட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. நீங்க இந்த மீனை சாப்பிட்ருக்கீங்கன்னா எப்படி இருக்கு நம்மள சொல்லுங்க. சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு தடவையா சாப்பிட்டு பாருங்க. இப்போ இந்த மீனை பத்தி தகவல் சொல்லியாச்சு. இது வந்து அதிகமாக பார்கள் இருக்கு, இந்த பவளப்பாறைகள், பெரிய பெரிய கல்லுகள் கடலுக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல்லுகளுக்கு அடியில தான் இது அதிகமாக வாழும். கூட்டமான மலை மாதிரி இருக்கிற அந்த கல்லுகளுக்குள்ள கூட்டமாக வாழக்கூடிய ஒரு மீன் தான் இந்த கிளி மீன். இந்த மீனை நம்ம இப்போ இதில் போட்டுருவோம். அடுத்து இது வந்துக்கிட்டு பாறை, பாறை மீன். பாறை கடல்லே அதிக வகை மீன்கள்ல எந்த மீன் வகை அதிகமா இருக்குன்னு கேட்டா பாறை மீன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பாறையில தான் நிறைய பாறை இருக்கு. கண்ணாடி பாறை, வட்டப்பாறை, மஞ்சப்பாறை, கருங்கனி பாறை, சேமியா பாறை, மாமியா பாறை, பொன்னாம்பாறை, அந்த பாறை, இந்த பாறைன்னு பாறை வகைகள்ல அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளவு மீன்கள் இருக்குது. அதுல இது வந்துகிட்டு என்ன பாறைன்னா எங்க ஏரியாவில் வந்து சுக்காம்பாறைன்னு சொல்லி சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல கண்ணாடி பாறைன்னு சொல்றாங்க. ஏன்னா கண்ணாடி மாதிரி அப்படி மின்னுது, அதனால கண்ணாடி பாறைன்னு சொல்றாங்க. நாங்க வந்து கண்ணாடி ரவுண்டாவும் இதே மாதிரி கலர்ல ஒரு பாறை இருக்கும், அதை நாங்க கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். இது உங்க ஏரியால என்ன பாறைன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன் நாங்க சுக்காம்பாறைன்னு சொல்றோம்னா, போட்டில் வந்துகிட்டு சுக்கான்னு சொல்றது ஒண்ணு இருக்கும். அதை வச்சுதான் நாங்க போட்டு வந்துகிட்டு எந்த சைடு திருப்புறது. இப்ப நம்ம வண்டிகளுக்கெல்லாம் நம்ம திருப்புறது, பைக்குக்கெல்லாம் ஹார்ன் பேர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டுக்கு வள்ளத்துக்கு வந்து சுக்கான்னு ஒண்ணு இருக்கும். அந்த சுக்கான் ஷேப்லயே இது இருக்கிறதுனால சுக்காம்பாறை அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. இந்த மீன் வந்துகிட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும். கறி மாவு மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டான, பாறையிலேயே ரொம்ப டேஸ்டான ஒரு பாறை இந்த பாறை. இதுவும் அதிகமா வெளிநாடு ஏற்றுமதி பண்றதுல ஒரு முக்கியமான ஒரு மீன். என்னடா எல்லா மீனையும் வெளிநாடு ஏத்துறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க என்ன எனக்கு கமாண்டில் எப்படி நெகட்டிவ் பண்ணாலும் நான் உண்மையை சொல்லணும்ல, வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா எங்களுக்கு கடைக்காரர்ல வந்து பார்த்தா தான் தெரியும் எது எது வெளிநாடு ஏத்துறாங்க, எது எது நம்ம மக்கள்கிட்ட கொடுக்காங்க அப்படின்னு. அதிகமா வெளிநாடு ஏற்றுமதி பண்றதுல இதுவும் ஒரு முக்கியமான மீன். நீங்க இந்த மீன் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு தடவையா சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். குழம்பு வச்சாலும் தரமா இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் தரமா இருக்கும். ரெண்டுக்கும் தரமான ஒரு மீனுன்னா இந்த மீன் சொல்லலாம். அதையும் இங்கே வைத்து விடுவோம். அடுத்து வந்துகிட்டு நம்ம பாறை பார்த்தோம்ல, அடுத்து வந்துகிட்டு இது வந்து சேமியா பாறை. இந்த பாறையை வந்து நாங்கள் சேமியா பாறைன்னு சொல்லுவோம். ஏன் சேமியா பாறைன்னு கேட்டீங்கன்னா, அது அப்படியே தான் பாறை, அது கண்ணாடி பாறை, இது சேமியா பாறை. இது வந்து எப்படின்னா அப்படியே இதோடைய உடலுடைய அந்த தோல் பகுதியை பார்த்தோம்னா கட்டா மீனுக்கு மாதிரியே இருக்கும். மஞ்ச கட்டா சொல்லுவாங்கல்ல, அந்த கட்டா மீன் தோல் மாதிரியே இருக்கும். ஆனா இதோடைய உருவ தோற்றம் வந்து அப்படியே அச்சசல் பாறை, பாறை மீன் தோற்றம். அதனால இதை வந்து சேமியா பாறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மீனும் சூப்பரா இருக்கும். இதுவும் அந்த பார்களுக்குள்ள அந்த மாதிரி தரையில தான் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மீன். இந்த மீனுமே நல்ல டேஸ்ட்டு, எல்லா இடங்களுக்குமே பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணுவாங்க, நம்ம லோக்கல் மார்க்கெட்டுக்கும் வரும். ஆனால் இதுல என்னன்னா அந்த பாறைகள் மாதிரி மற்ற பாறைகள் மாதிரி இது வந்து அதிகமாக கடல்ல நிறைய கிடைக்கக்கூடிய மீன்கள் கிடையாது. எப்பமாவது 1 2 அப்படி வரக்கூடிய மீன். அதனால இது கிடைச்சதுன்னா நீங்க வாங்கி சாப்பிடுங்க உடனேயே. ஏன்னா எப்பமாவது வர்ற மீனா, அதனால நான் சொல்றேன். இதையும் நம்ம இதுல போட்டுருவோம்.
அப்புறம் சேமியா பாறை பார்த்தா அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா மாமியா பாறை பார்க்கணும். ஒருவேளை இதுக்கு மாமியா பாறைன்னு வச்சனால ரைமிங்கா இருக்கட்டுமே அதுக்கு சேமியா பாறைன்னு வச்சாங்களான்னு சொல்றது தெரியல. இது வந்து எங்கள் ஏரியாவில் மாமியா பாறைன்னு சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லிடுங்க. நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், மாமியா பாறை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான வீடியோ, இது டேஸ்டான மீன், எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். நிறையா ப்ரோக்ராமில் கலந்துக்கும் போது கூட நான் இந்த மீனை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். ஒரு டயத்தில் இந்த மீனை கூகுளில் நிறைய பேர் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடற்கரையிலே தேட ஆரம்பிச்சிட்டாங்க, மார்க்கெட்டில் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மாமியா பாறை ரீச் ஆகிடுச்சு நம்ம நீயா நானா நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். ஏன்னா அதை பல மில்லியன் பேர் பார்த்துட்டு அந்த மாமியா பாறை எப்படியாவது ஒரு ராட்டையாக சுமச்சு பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஏன் பெங்களூர்ல கூட நம்ம போன வாரம் ஓப்பன் பண்ணும்போது 10 கிலோ கொண்டு போனோம், 2 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆளுக்கு 5 கிலோ. அப்போ பாத்துக்கிறீங்க, ஏன்னா இது கிடைக்காது, அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு உடனே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு சுவையான ஒரு மீன். இது வந்து ஏன் மாமியா பாறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு விருந்துக்கான பயன்படுத்தக்கூடிய ஒரு அளவுக்கு சுவையானது. இப்ப வீட்டுக்கு மருமகன் வந்தா அடே மட்டன் அடி, நாட்டுக்கோழி அடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீனவர்கள்ட்ட போனா இந்த மீனை சமைச்சு கொடுத்தா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு விருந்துக்கு தரமான ஒரு மீன். மாமியார் வீட்டுக்கு போனா எப்படி ஒரு விருந்து கிடைக்குமோ அப்படி ஒரு விருந்துக்கு சரியான ஒரு மீன் சொல்றதுனாலதான் இதை மாமியா பாறைன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு எங்க ஊர் பெரியாருக்கு சொன்னாங்க. ஏன்னா இது என்ன காமெடியா இருக்கு, என்ன மாமியா மருமகன், அப்புறம் நிறைய பேர் மாமனார் பாறையெல்லாம் இல்லையா, கொழுந்தியா பாறையெல்லாம் இல்லையா அப்படின்லாம் கேட்கறாங்க. ஆனா அவங்க சொன்ன ரீசன் இதுதான். அந்த அளவுக்கு மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சுவையா இருக்கும் அப்படின்னு. ஆனா நானும் சாப்பிட்டுருக்கேன், அவ்வளவு சுவையா இருக்கும். இதோடைய கறி வந்து பஞ்சு மாதிரி இருக்கும், அப்படி பஞ்சு போல அவ்வளவு அருமையா இருக்கும். நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவையா சாப்பிட்டு பாருங்க. நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு இது வருது. அடுத்த மீன் வந்துகிட்டு நான் தரல, இந்த மீன்
எந்த மீனுமே கொடுக்கலையே.
நான் தரலைன்னு சொன்னது மீனை தரலை இல்ல, இந்த மீன் பேரு தரல, தரல அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல பசந்தின்னு சொல்றாங்க, பையந்தின்னு சொல்றாங்க. ஆனா பசுந்தின்னு சொல்ற மீன் எப்படி இருக்குன்னா அதுல மச்சம் இருக்கும், ஒயிட் கலர்ல இருக்கும், உள்ள மச்ச மச்சமா இருக்கும். அந்த மச்சம் இருக்கிற மச்சம்னா கருப்பு புள்ளி புள்ளி புள்ளியா இருக்கும் ஃபுல்லா. அதை வந்து எங்க ஏரியால பசந்தின்னு சொல்லுவாங்க, சில ஏரியால பயந்தின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க ஏரியால இந்த மீனை வந்து தரல மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தரலைன்னு சொல்லுவாங்க.
நிறைய ஏரியாவில் வாவல்னு சொல்லி விற்காங்க.
இன்னும் நிறைய இடங்கள்ல இதை வாவல் மீன் சொல்றாங்க. ஏன்னா இந்த ரவுண்டு ஷேப்ல, இந்த டைமண்ட் ஷேப்ல இருந்துட்டாலே அதை வாவல்னு சொல்லிடுறாங்க. மக்களும் அந்த டைமண்ட் மாடல்ல இருந்துட்டாலே அதை வாவல்னு ஏமாந்துடுறாங்க. மீனை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த மீன் வந்துகிட்டு எப்படி இருக்கும்னா சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுவா மீன் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த பாறை மாவு மாதிரி இருக்கும், அந்த மாமியா பாறை பஞ்சு மாதிரி இருக்கும். கிளி மீன் வந்துகிட்டு அதோடைய கறி வந்து அப்படியே ஒரு மாதிரி பீஸ் பீஸா அப்படியே லேயர் லேயரா புட்டு செய்யறதுக்கு உதிரியா வர்ற மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா இந்த மீன் வந்துகிட்டு கறி வந்து கொஞ்சம் அப்படியே கட்டியா இருக்கும். நம்ம வெள்ளை மீன், கொடுவா இந்த மீன்கள்லாம் சாப்பிட்டா எப்படி ஒரு சுவை இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சுவையா இருக்கும். ரொம்பவே எங்க ஏரியாவில் ரொம்பவே ஃபேமஸான மீன் இந்த தரலையோ பசுந்தியோ, இது ரெண்டுமே ஈக்குவலான மீன், ரொம்ப ஃபேமஸான மீன். இந்த மீனுக்கு உங்க ஏரியாவில் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மீன் சாப்பிட்டுருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மீன் எதுல அதிகமாக வாழும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணிக்கு, இதுவும் தண்ணிக்கு அடியில வாழும். இது வந்து மீனை வேட்டையாடி சாப்பிட்றதை விட அந்த கடல்ல உள்ள பாசிகளை அதிகமா சாப்பிடக்கூடிய மீன். மீன் வேட்டையாடுற மீன் வகைகள் இருக்குது. இப்ப பாறை இனம்லாம் பயங்கரமா வேட்டையாடும், கிளி மீனும் வேட்டையாடும், அப்படியே எல்லா மீனுமே வேட்டையாடும். ஆனா இவன் பெருசா வேட்டையாடுவான்னா இவன் அதிகபட்சம் பாசிகள் இந்த மாதிரியே தான் சாப்பிட்டு வாழுவான். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு 5 மீனை பத்தி உங்கள்ட்ட ஒரு அருமையான தகவல் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.